ஓ நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திரே அமிர்தகலசகஸ்தாய திரைலோகிநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம. காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி ஸ்திர ராசி, நிலராசி, முக அமைப்பை பற்றி பேசும் ராசி, அழகை வர்ணிப்பது மற்றும் ஆடம்பர ஸ்தானத்தை சொல்லக்கூடிய தனவரவை சொல்லக்கூடிய அருமையான ராசி ஸ்திரப ராசி. இந்த ராசி சுக்கிர பகவானின் ஆட்சி வீடாகவும் சந்திர பகவானின் உச்ச வீடாகவும் வருகிறது. இப்படிப்பட்ட ராசியை பெற்றவர்கள் மகா யோகம் பெற்றவர்களாகவும் வெகு தனயோகம் பெற்றவர்களாகவும் இப்பூமியில் இருக்கிறார்கள். இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் தான் ஸ்ரீ கண்ணபிரான் அவதாரம் செய்த அருமையான ராஜயோகம் பெற்ற ஸ்திர ராசி. எளிதில் இவர்கள் யாரை அந்தளவு நம்பிவிட மாட்டார்கள். நம்பினால் இவர்கள் முழுவதையுமே கொடுத்து விடுவார்கள். அந்தளவு நம்பிக்கைக்கு பாத்திரமானவர்கள் ரிஷபலக்கணத்துக்கு அவதாரம் செய்த மகா புண்ணியவான்கள். இவர்களுக்கு காலபுருஷனுக்கு மூன்று ஆறு என்று சொல்லக்கூடிய இந்த ரிஷப தனாதிபதியாகவும் யோகாதிபதியாகவும் வருபவர் புதன் பகவான். கீர்த்தி சிறியவராக இருந்தாலும் மூர்த்தி பெரியவர். உடலில் விரல்களில் உள்ளங்கருக்கு சொந்தக்கார. அவன் அமானுஷ்யமான பேச்சு சாதுரித்தா உலகத்தை மதிமயக்கும் வல்லவராயிருப்பார், நல்லவராயிருப்பார், திடகாத்திரமாயிருப்பார், நிபுணத்துவம் பெற்றவர், கலை இலக்கியங்களில் வல்லவராயிருப்பார், பேச்சு சாதுரியம் பெற்றவர், அடுக்குள் மொழி பேசும் வல்லவராயிருப்பார். இப்படிப்பட்ட புதன் பகவான் ரிஷபலக்கணத்துக்கு இரண்டு காரகத்தை வைக்கின்றார். தனம், பணம், குடும்பம், வாக்கு என்று சொல்லக்கூடிய இரண்டாம் வீட்டு காரகத்தையும், யோகம், பூர்வ புண்ணியஸ்தானம், மந்திரி பதவி, அரசாங்க ஆதரவு, சுற்றத்தின் ஆதரவு, குலதெய்வத்தின் அருள், குடும்பத்தில் கும்பாபிஷேகம் பண்ணக்கூடிய யோகங்கள் தரக்கூடிய மந்திரி பதவி யோகம், எம்எல்ஏ எம்பி போன்ற பாக்கியாதிபதி யோகத்தை தரக்கூடிய இடம் ஒரு மனிதனுக்கு ஐந்தாம் இடம். பொதுவாகவே எந்த ஒரு லக்கணமாக இருந்தாலும் சரி, பூர்வ புண்ணியம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தில் ஒரு ஆட்சி கிரகம் உச்ச கிரகம் இருந்தால் இந்த ஜாதக இப்பிறமியில் இப்பிறவியின் யோக பலனை அனுபவிக்க மகா நல்லவராகவும் வல்லவராகவும் கீர்த்தி நிறைந்தவராய் இருப்பார். அந்த வகையில் இது இவர்கள் செய்த பூர்வ புண்ணியம் என்றே சொல்லலாம். அந்த வகையில் இந்த ரிதபலக்கணத்துக்கு இரண்டுக்கும் ஐந்துக்குரிய புதன் பகவானே கன்னிராசியில் மகாவிஷ்ணுவின் அம்சம் பெற்றவர்கள் இவர்கள்.
மகாலட்சுமியின் அருள் பெற்றவர்கள், சரஸ்வதி தேவியின் அனுக்கிரகம் பெற்றவர்கள். கல்விக்குரிய கலைமகளும் மலைமகளும் திருமகளும் ஒருங்கியரசரை இவர்கள் வீட்டில் வாசம் பண்ணுவார்கள். கல்விக்குரிய கலைமகளே கலைகள் பல பல எமக்கருளே, செல்வம் கொழிக்கும் திருமகளே சிறப்பாய் அருள்வாய் எமக்கருளே, சிறப்பாய் அருள்வாய் எமக்கருளே என்று சரஸ்வதி நாவில் தொட்டு பாடும் அளவுக்கு சரஸ்வதி தேவியின் அருள் கடாட்சம் பெற்றவர்கள். மந்திர உபதேசம் பண்ண வல்லவர் நல்லவர்கள். இவர்களுக்கு யோகாதிபதி என்று அழைக்க சொல்லக்கூடிய இந்த ரிஷபலக்கண சனீஸ்வர பகவான் இணைந்தால் அல்லது பார்த்தால் இவர் மந்திரியமும் பதவியமும் இப்பிறமையில் கிடைக்கும். இவர்கள் செய்கின்ற காரியம் அளவிடாதது, அளவிட முடியாது. அற்புதமான காரியங்கள் பல செய்த வல்லவராயிருப்பார்கள். தனாஸ்மணியாதி யோகாதிபதி இருக்கும்போது அவர் பார்க்க இடம் லாபம் என்று சொல்வதால் இவர்கள் பேனா எழுத்தை சாதுரியத்தால் பல வல்லமையான காரியங்களை செய்து அடுக்குமொழி பேசும் வல்லவராகவும், கதை காவியம் கற்றை எழுதும் நல்லவராகவும், திரைப்படத்துறைக்கு ப பாடல் கதை வசனம் எழுதும் நல்லவராகவும் இருப்பார்கள். மேலும் மேடை பேச்சு சிறந்த சாதுரியம் பெற்றவராகவும் இருப்பார்கள். மேலும் இவருடைய பேச்சை கேட்க ஒரு கூட்டம் எப்பொழுதும் வந்து கொண்டே இருக்கும். பேச்சில் மதிமயக்கக்கூடியவர், காந்த சக்தி இருக்கும். இவர்கள் கண்களிலும் காந்த சக்தி இருக்கும், இவருடைய பேச்சிலும் காந்த சக்தி இருக்கும். ஏனெனில் திருமகள் மகாலட்சுமி வசியக்கூடிய அற்புதமான யோகம் பெற்றவர்கள். பொதுவாகவே உபயராசிகளில் மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் என்று சொல்லக்கூடிய நான்கு ராசிகளில் ஏதாவது ஒரு உபயராசியில் ஒரு கிரமம் இருப்பது யோகத்தை தரும். அந்த வகையில் ரிஷப லக்கணத்துக்கு ஐந்தில் மூன்றுக்கும் இரண்டுக்கும் ஐந்து கூடிய அந்த இரண்டு உபயத்துக்குரிய புதன் பகவானே அதி உச்சமாக வருவது மிக பெரும் ராஜயோக அமைப்பாகும். இந்த தனாதிபதி தனஸ்தானாதிபதி லா யோகத்தில் வரும்போது அவருடைய இயற்கை எண்ணங்களையும் அவருடைய யோக காரியங்களையும் செய்து சாதிக்க வல்லவராய் இருப்பார்கள். தான் விரும்பிய காரியத்தை அடைந்தே தீர்வார்கள். தன்னுடைய எண்ண ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்வார்கள். இப்பூமியில் அவர்கள் நிறைவேற்றியது அனைத்தும் எளிதில் கிடைக்கும். ஏனெனில் மகாவிஷ்ணு மகா அனுக்கிரகம் பெற்றவர்கள் இப்புறமையில் கூத்த பெருமானின் அந்த கூத்தாண்டவர் சிவபெருமானின் அனுக்கிரகமும் பெருமானின் அனுக்கிரகம் பெற்ற இப்பூமியில் ஐயனாரின் அருள் பெற்றவராய் இருக்கின்றார்கள். இவர்கள் இக்கலிகாலத்தில் ஐயனாருக்கு நிறைய பூசை புனஸ்காரம் பண்ணவும் நிறைய கும்பாபிஷேகம் பண்ணவும் பாக்கியவான்களாக இருக்கின்றார்கள், மகா யோக்கியவான்களாக இருக்கின்றார்கள். இவர்களுக்கு பதவி யோகமும் பண யோகமும் எல்லாம் இவர்களை தேடி வரும். இவர்களுக்கு வயது ஏற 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 ராஜயோக பதவிகள் தேடி வரலாம். இவர்களுக்கு இப்பூமியில் இந்த உச்சம் பெற்ற புதன் பகவானுக்கு மூன்றாம் வீட்டில் அல்ல ராகு உச்சம் பெற்று ராகுவுக்கு பதினொன்றாம் வீட்டு யோகாதிபதி உச்சம் பெற்றால் இந்த ராகு திசை இவர்களுக்கு மிக பெரும் யோகமாக இருக்கும் என்பது திண்ணம். இது இவர்கள் வாங்கி வந்த வரம். பொதுவாகவே யோகாதிபதி யோகத்திருப்பது, தனாதிபதி யோகத்திருப்பது அதீத தன யோகத்தையும் பணக்கார யோகத்தையும் பதவி யோகத்தையும் தந்து இப்பெருமை இவர்கள் செல்வாக்கு யோகத்தை தந்து மிகப்பெரிய சாதுரியம் படைத்தவராக யோகம் படைத்தவராக மந்திரி பதவியை கூட ஆக்கிவிடும். இது இவர்களை சேர்ந்த வரம் என்றே சொல்லலாம். அந்த வகையில் இவர்கள் யோகம் பெற்றவர்கள், மகா யோக்கியவான்கள், மிக திண்ணவான்களாகவும் மகா அமைச்சராக வரக்கூடிய ராஜயோகத்தை பெற்று இவர்கள் தானும் வாழ்ந்து மற்றவரை வாழ வைக்கும் மகா ராஜயோகம் பெற்றவர்கள். இப்படிப்பட்டவர்கள் இப்பூமியில் அமைவது நிதர்சனமான யோக்கிய பாகம் என்றே சொல்லலாம். அந்த வகையில் அதுவும் இந்த ரிஷப லக்கணத்துக்கு இரண்டு கூடிய புதன் பகவான கண்ணில் அதி உச்சம் பெற்று அஸ்தம்சாரம் பெற்றிருந்தால் அதிர்ஷ்டத்துக்கு சொல்ல அளவே இல்லை. அதிர்ஷ்ட தேவதை இவர்கள் வீட்டில் தேடி வந்து கொண்டே இருப்பார். தங்கத்தட்டில் சாப்பிடக்கூடிய ராஜயோகத்தை இப்பிறவியில் பெற்றவர்களாகவும் இப்பூமியில் இப்பிறவியில் ராஜயோக பதவியை அடையக்கூடிய மகா தனவந்தராக வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.